கல்யாணத்தில் சிக்கல் வந்தது. தமிழின் குடும்பத்தின் சொத்துக்கள் கைமாறின. கையெழுத்து போடப் போகும் போது கடன் கொடுத்தோம் என்று வந்தவர்களில் சிலர் ஒருவருக்கொருவர் தலையினை ஆட்டி ஆட்டையப் போட்டது வெற்றியாகின்றது என்பது போன்று புன்முறுவலுடன் வெகு குதூகலமாக இருந்தனர். தமிழின் குடும்பமாக கையெழுத்து போட்டு முடித்தனர். ஷன்முகத்திடம் வேலை பார்த்தவன் ஒரு மனிதன் என்று நிரூபிக்கும் முகமாக சம்பந்தியுடன் தமிழின் கழுத்தில் தாலியினை கட்டச் சொல்லுங்கள் என்று கேட்டான். கடன்கள் தானே கொடுக்கப்பட்டாயிற்றுத்தானே. உண்மை இதுதான், இதுதான் வாழ்க்கை என்று திரும்பவும் நிரூபித்தார் சம்பந்தி. அதனை சொல்லியும் காட்டினார். சொத்துத்தான் உலகத்தில் மேலானதும் அவசியமானதும் மனசரை விட, அதுவும் பெண்ணொருத்தியின் மனசினை விட என்று சுப்பரான வேதாந்தத்தினைச் சொன்னார் பாருங்க சம்பந்தி. கல்யாண மண்டபத்தினை விட்டு தமிழின் குடும்பம் வெறும் கையுடனும் வேதனையுடனும் வெளியேறியது. இந்த Reel Review சனலினைப் பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. கல்யாண மாப்பிள்ளை வீட்டாரின் சூழ்ச்சி போல தெரிகின்றது இந்த சொத்து பறிமுதல் விவகாரம். சண்முகம் கடத்திச் செல்லப்பட்டு அடைத்து வைக்கப்பட்டாரா, அல்லது தமிழின் மாமனார், அதாவது கல்யாணம் பண்ண வந்தவர்கள் போட்ட திட்டமா? முழு சொத்தினையும் ஆட்டையப் போட நிறைவேற்றப்பட்ட சதி திட்டமா? இங்கு எல்லோரும் கூட்டு களவாணிகளா? எல்லாரிடமும் கெஞ்சினாள் தேன்மொழி. சித்தப்பா, சித்தி, மாமா என்று எல்லா சொந்தங்களின் முன்னால் கையேந்தி நின்றாள். சொந்தங்களில் ஒருத்தராவது வாயை திறந்தார்களா? அட, ஒரு பேச்சுக்கு தன்னும் வாயினை திறக்கவில்லையே. ஏனென்றால் எல்லாரும் சண்முகத்தின் சொத்துக்கள் மேலேதான் கண் வைத்திருந்தார்களே தவிர அன்பு பாசம் என்று ஒரு மண்ணும் இல்லை. எல்லா சொத்துக்களையும் இழந்துவிட்டனர் என்பதனால் சண்முகத்தின் குடும்பமோ அம்போ என்று கைவிடப்பட்டது. தகப்பனார் இல்லாத நிலையில் ஒரு பெண்ணுக்கு புருஷன், இங்கு புருஷனாக வர உள்ளவன் தான் தகப்பன் ஸ்தானத்தில் இருப்பான் என்பதனால் Tamil அவள் மாமாவின் விரலினை பிடித்தாள். கைப்பிடிக்க வந்தவன், ஆசையாக டீ போட்டு கொண்டு வந்தவன், தன் இலட்சுமிதான் இவளென்று வலிந்து கொண்டு நின்றவன் தமிழின் கையினை உதறித் தள்ளிவிட்டு தன் தகப்பனார் பக்கம் போய் நின்றான். அந்த செகண்ட் கொஞ்சம் நினைத்து பாருங்கள். நீங்கள் தமிழாக இருந்தால் உங்கள் மனம் எப்படி நொறுங்கி இருக்கும் என்று, உங்கள் இதயம் எப்படி இரத்த கண்ணீர் வடித்திருக்கும் என்று. விறைத்து போய் ஆனால் நிதானமாக நின்றனர் தமிழை முடிக்க வந்தவனும் அவன் குடும்பமும். வெளியேறினார்கள் தமிழின் குடும்பம். இல்லை இல்லை, பலவந்தமாக வெளியேற்றப்பட்டார்கள். பெண்புரசுகள் என்னதான் செய்ய முடியும்?
திட்டமிட்ட ஒட்டுமொத்த உறவினர்கள், என்னுடன் பிறந்ததுகள், நண்பர்கள், வந்தது போனதுகள் என்று அனைவரின் சதியினால் எல்லா சொத்துக்களையும் இழந்து கைக்குழந்தையுடன் வெளியேறியதும் என் வாழ்க்கையில் நான் விழுந்த வீழ்ச்சியும் இன்னமும் எனக்கு ஞாபகத்தில் இருக்கின்றது. ரணமாய் வலிக்கின்றது. எத்தனையோ சகாப்தங்கள் தாண்டினாலும் அந்த வடு ஆறவே ஆறாது. இதுதான் வாழ்க்கை என்பதனை துல்லியமாக விளக்கின்றது இந்த சீரியல். சொத்துக்கும் சொந்தங்களுக்கும் உள்ள இணைப்பினை பார்த்தீங்களா? சொத்துக்கள் இருந்தால் மட்டும் சொந்தங்கள் உங்களை தாங்கி நிற்கும். இல்லையென்றால் அந்த செகண்ட் உங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு தூர போய்கொண்டே இருப்பார்கள். 20 வயதிலிருந்து உழைத்து களைத்தது ஜனாவின் உடம்பு. அப்பவும் பிஸ்னஸ் ஓடத்தானே வேண்டுமென்று இருக்கையிலேதான் ஒரு நாள் ஜானு தலை சுற்றி கதிரையினிலே சாய்ந்தார். இது வாழ்க்கையின் ஒரு ஆரம்ப அறிகுறியாகவும் இருக்கலாம். இதுவும் எங்களுக்கும் தென்படும் ஒரு அறிவித்தலாகவும் இருக்கலாம். நேரம் இருந்தால் இருந்து கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். இல்லை என்று தொடர்ந்து ஓடினாலும் குந்தியிருக்க ஒரு நேரம் வாழ்க்கையிலே வந்தே தீரும். அப்போது இரத்தம் குளிரும். வாழ்க்கையின் சரித்திரம் அப்போது ஓடும். அப்போது ஒவ்வொருவரும் அதனை பார்த்தே ஆக வேண்டும். கட்டாயம் பார்ப்பீர்கள். இவற்றினைத்தான் முன்கூட்டியே பிரதிபலிக்கின்றது ஜானு வாழ்க்கையிலே. ஜனாவின் மகன் படுக்கையில் உள்ளது. அங்கு யாருக்குத்தான் கவலை? அது மட்டுமா, ஜானு எப்போது அந்நிலைக்கு போவா என்று அவவின் மாப்பிள்ளை கணேசன் வினாடிக்கு வினாடி அண்ணனப்ப சாவான், திண்ணையப்போ காலியாகும் என்ற நிலையினில் இருந்தான். சொத்து எல்லாம் தன் மாப்பிள்ளை சிபுவுக்குத்தான் என்றும் தன் மகளினை சிபுவுக்கு கல்யாணம் பண்ணிவிட்டால் எல்லா சொத்துக்களும் ஆட்டோமேட்டிக்காகவே தன் மகளுக்கு உரிமையாகிவிடும் என்பதும் கணேசனின் கனவும் திட்டமும் கூட. ஏனென்றால் டாக்டர் இனி ஜானு ஓய்வெடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றதற்கு கணேசன் சொன்ன பதிலிலிருந்து தெரிகின்றது தானே அவனது உள்மனதிலே என்ன உள்ளது என்று. அதாவது சொத்துக்களை பிரித்து கொடுத்துவிட்டு ஓய்வெடுத்து கொள்ளலாம் தானே என்பதுதான். இப்ப விளங்குகின்றதா சொந்தங்கள் ஏன் ஒட்டிக்கொண்டிருக்கிறோம் என்று? சுத்தி சுத்தி பார்த்தால் சொந்தங்கள் சொத்திலேதான் வந்து நிற்பார்கள். விழுந்து போன ஜானுவினுடைய சுகநிலையினை அங்குள்ள ஒருவரும் கேட்கவில்லை. மாறாக சொத்திலேதான் கண்ணிருந்ததும் இங்கு கண்கூடு. எல்லாருடைய எண்ணங்களையும் அறிந்து கொண்ட ஜானு சிபியிடம் எல்லா பொறுப்புகளையும் ஒப்படைக்கும் நேரம் வந்துவிட்டது என்று நம்பினார். ஜானு நம்பியவனோ லண்டனிலே குடித்து கொண்டு கிளப்பிலே நிற்பதும் ஜானுவின் காசு கரைவதும் ஜானுவின் உண்மையான பாசத்தினை விளங்காதவனுமாக இருக்கின்றானே. அத்துடன் யூகே சிட்டிசன்ஷிப்புக்கு சிபி விண்ணப்பித்திருப்பதனை ஆடிட்டர் சொன்னதையும் நம்பாத ஜானு மீனாவிடம் கேட்டபின் உறுதிப்படுத்தி கொண்டார். சிபி இங்கு வரமாட்டானாம் என்றதும் ஜானுவின் இரத்தமே உறைந்து போயிற்று. அவவுக்கு அந்த அதிர்ச்சி செய்தியினை தாங்கிக் கொள்ளும் வயசினில் ஜானு இப்போ இல்லை.
மீனா சொல்லச் சொல்லி ஜானு இறந்து விட்டா என்ற செய்தி அடுத்த நிமிடமே சிபிக்கு பறந்தது. துடித்தான் சிபி. உண்மையாக இவன் துடித்தது அவன் கண்களில் தெரிந்தது. அவன் துடித்ததில் தெரிந்தது. உடனே புறப்பட்டான் ஊருக்கு அவனது வாள்களுடன் சேர்ந்து. ஆனால் மறுபக்கம் Tamil வீட்டாரின் நடுத்தெரு, தங்க இடமில்லாமல் அவர்கள் தங்கிய இடத்தில் கொடூரம், பயத்தினில் வெளியேறிய குடும்பம், வேலை செய்த கணேசனின் நன்றி கடனும் தகப்பனார் செல்லும் இடமும் தெரிய வந்தது. அதுதான் சென்னை வடபழனி கோயிலுக்கு அருகில் ஒருவரை பார்க்கப் போவதாகவும் என்பதுதான். தமிழின் குடும்பம் சென்னையை நோக்கி பயணமானார்கள். தகப்பன் அங்கு இருப்பார் என்று. இது அவர்களின் முடிவல்ல. கும்பிட்ட தெய்வம் போட்ட ரோட்டு. கணேசன் மாதிரி நன்றி கடனுள்ள இதயங்கள் இன்னமும் இந்த உலகில் இருக்கின்றன. அவ்வாறான இதயங்களின் கனிவும் துடிப்புந்தான் உலக பாவங்களை மன்னித்து ஓட வைத்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறான வேறுபட்ட வாழ்க்கை நிலைகளை சித்தரிக்கின்றது எமது Healthy Life Hacks சேனலாகும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள இந்த லிங்கினை கிளிக் செய்து அதில் உள்ள உண்மை கலந்த வாழ்க்கை நிலைகளினை கேட்பதுமல்லாமல் இவற்றினால் எவ்வாறு ஒருவரின் மனமும் உடலும் பாதிக்கப்படுகின்றது என்பதனையும், இவ்வாறான வாழ்க்கை நிலைகளை எவ்வாறு தவிர்த்து கொள்ளலாம் என்பதனையும், இதனால் சுக வாழ்க்கையினை நாங்கள் சம்பாதித்து கொள்ளலாம் என்பதனையும் அறிந்து கொள்ளலாம். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். இனி வரவழைக்கப்பட்ட சிபியின் நிலைப்பாடு என்ன? சொத்துக்களை குறிவைத்தவர்களின் செயல்பாடுகள் என்னவாக இருக்கும்? தமிழின் குடும்பத்தின் பயணம் எவ்வளவிற்கு தொடரப் போகின்றது? இப்பதானே ஆரம்பம். அவள் ஓடுவதற்கு பல தூரம் இருக்கின்றதே. ஏனெனில் இதுதான் வாழ்க்கை. பார்க்கத்தானே போகின்றோம். எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.